நாங்க சொல்றத நீ எப்படி செய்யறங்கிறதுல தான் இருக்கு.
எனக்கு ராகவ் கிட்ட பேசணும்.
ஐயோ, இப்போ பேச முடியாது.
அவனோட குரலையாச்சும் நான் கேட்கணும்.
அதுக்கு வேணா வழி பண்றேன். தம்பி, உங்க அப்பனுக்கு உன் குரலை கேட்கணுமாப்பா? எங்க கத்து.
அப்பா, அப்பா, நான் இங்கதான் இருக்கேன், கேக்குதா?
ராகவ், டேய், ஓ
அப்பா, அப்பா, வலிக்குதுப்பா.
ராகவ் வேண்டாம்.
அப்பா, நான் இங்கதான் இருக்கேன்.
கேட்டியா?
ஏய், இங்க பாரு, என் பையனுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு சும்மா இருக்க மாட்டேன். உங்க அத்தனை பேரையும் மொத்தமா முடிச்சு விட்டுருவேன் நானு.
ஸோ எதுக்கு டென்ஷன் ஆயிட்டு இருக்க நீ இப்போ? நான் தான் சொல்றேன்ல, நான் சொன்னதை செஞ்சீன்னா உன் பையனை இங்க எப்படி கூட்டிட்டு வந்தோமோ அப்படியே உன் கையில ஒப்படைச்சிருவோம்.
செய்யறேன், என்ன வேணாலும் செய்யறேன். ஆனா என் பையன் ராகவுக்கு எதுவுமே ஆகக்கூடாது.
அடுத்தவங்களுக்கு கெடுதல் பண்ணணும்னா அவ்வளோ சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே பண்ணுவ. ஆனா இப்ப உன் பையனுக்கு ஏதாவது நடந்துருமான்னு மட்டும் அப்படியே பதறிய.
ஏய், இப்ப நான் என்ன செய்யணும்னு அது மட்டும் சொல்லு.
பத்திரத்தை எடுத்துட்டு வந்தியா? நீ கிரியேட் பண்ண பத்திரம், அப்புறம் அவங்களோட ஒரிஜினல் வீட்டு பத்திரம் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்திருக்கியா?
எடுத்துட்டு வந்திருக்கேன், எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சமத்து பையன். பசு, அப்புறம் உங்ககிட்ட இந்த ஹெட்ஃபோன்ஸும் பாங்களே, அது இருக்கா? விழிஞ்சது. ஹெட்ஃபோன்ஸ் இருக்கா?
டேய், அந்த கர்மலாம் என்கிட்ட இல்ல.
அப்ப வேலைக்காவது போ.
ஏய் இரு, ப்ளூடூத் ஹெட்போன் உங்ககிட்ட இருக்கா?
ஆ, இருக்குண்ணா.
இருக்கு.
ஆ சூப்பர். அதை அப்படியே எடுத்து காதுல மாட்டிக்கோ. நேரா அவங்க வீட்டுக்குள்ள போ. அங்க போய் நான் பேச சொல்ற எல்லாத்தையும் நீ பேசணும், செய்ய சொல்ற எல்லாத்தையும் நீ செய்யணும். அப்படி மட்டும் செய்யலைன்னு வச்சுக்கோயேன்.
என்ன பண்ணுவ? என் பையனை தான் செஞ்சிருவியா? ஏய், இந்த பசுபதி பத்தி அவனுக்கு சரியா தெரியலன்னு நினைக்கிறேன்.
யோ கத்தாதையா, அமைதியா தானே பேசிட்டு இருக்கேன். அப்ப நீயும் அமைதியா பேசு. தேவையில்லாம உணர்ச்சி வசப்பட்டு தங்க மாதிரி இருக்கிற உன் பையனை இழந்துடாத.
சொல்லு, இப்ப நான் என்ன பண்ணணும்?
இப்போ நாங்க பேசுற இடத்துல இருக்கோம், நீ கேட்கிற இடத்துல இருக்க. வாயை மூடிக்கிட்டு சொல்றத மட்டும் செஞ்சேன்னு வையேன், உன் பையன் உயிருக்கு கேரண்டி கொடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா அவன் கதி அதோ கதிதான்.